சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா இரண்டு நாள் மாநில மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு செந்தில் பாலாஜி அவர்களே, மாநாட்டை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் அண்ணன் சுப வீரபாண்டியன் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் மேலாண்மை குழு தலைவர் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, திராவிடர் கழக பிரச்சார குழுவினுடைய செயலாளர் அக்கா வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே, கழகத்துடைய மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் கார்த்திக் அவர்களே, அண்ணன் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே, அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களே, கழகத்துடைய கொள்கை பரப்பு செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எழிலரசன் அவர்களே, கோவை மாநகர மேயர் சகோதரி ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்களே, பேரவையினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் திரு சிற்பி செல்வராசு அவர்களே, வரவேற்புரையாற்றிய பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளர் சகோதரர் காசு நாகராஜன் அவர்களே, அக்கா திராவிட செல்வி அவர்களே, திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய துணைத் தலைவர்கள் அண்ணன் பொள்ளாச்சி உமாபதி அவர்களே, அண்ணன் செல்வின் சவுந்தரராஜன் அவர்களே, துணை பொதுச் செயலாளர்கள் சகோதரி உமா அவர்களே, திரு மதுரை வைரமுத்து அவர்களே, ஷேக் தாவூத் மரைக்காயர் அவர்களே, பேரவையினுடைய கோவை மாவட்ட கழக செயலாளர்கள் திரு கோபிநாத் அவர்களே, திரு தம்புராஜ் அவர்களே, நன்றி உரையாற்றிய பேரவையினுடைய செயற்குழு உறுப்பினர் அண்ணன் வி பி கோவிந்தராஜ் அவர்களே, திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய நிர்வாகிகளே, பேரவையினுடைய தோழர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய நகர பகுதி பேரூர் கிளை வார்டு செயலாளர்களே, நிர்வாகிகளே, கழக இளைஞரணியினுடைய மாவட்ட அமைப்பாளர்கள் சகோதரர் சபரி கார்த்திகேயன் அவர்களே, சகோதரர் ஹக்கீம் அவர்களே, சகோதரர் தனபால் உள்ளிட்ட இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய கழக அணிகளுடைய நிர்வாகிகளே, முத்தமிழறிஞர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, பெரியாருடைய தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய சார்பாக நடைபெறுகின்ற இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு மாநாட்டில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்தித்து உரையாற்றுவதில் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு வரலாற்றில் ஒரு மிக மிக முக்கியமான நாள். திராவிட இயக்கத்துடைய தொடக்க புள்ளியான தென் தென்னிந்திய நல உரிமை சங்கத்துடைய நிறுவனர்கள் ஒருவரான சர் பி டி தியாகராயர் அவர்களுடைய நூற்றி எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் இன்று. இத்தகைய ஒரு சிறப்புக்குரிய நாளில் சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு விழா இங்கே சிறப்பாக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் சுப சுபவீ அவர்கள் இந்த சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டை மாநாட்டை ஒரு சரியான நேரத்தில் சரியான இடத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார். கோவையிலே இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருப்பது மிக மிக முக்கியம் வாய்ந்த ஒன்றாக நான் பார்க்கின்றேன். கோவை என்பது இன்று நேற்றல்ல, என்றென்றும் திராவிட இயக்கத்துடைய கோட்டை என்பதை நிரூபிக்கின்ற வகையில் இந்த மாநாடு இன்றைக்கு இவ்வளவு எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கோவை மண்டலத்திற்கும் திராவிட இயக்கத்திற்கும் நீண்ட நெடிய வரலாறு உண்டு, தொடர்புகள் உண்டு. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய இளமை காலத்துல, தொடக்க காலத்துல இந்த கோவையில தான் திரைக்கதை ஆசிரியர் ஆசிரியராக பணியாற்றி இங்கே தான் வசித்து வந்தார். இங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பூர்ல தான் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முதன்முறையாக சந்திச்ச மாவட்டம் நம்முடைய திருப்பூர் மாவட்டம். இப்படி திராவிட இயக்கம் சார்ந்து இப்படி பல்வேறு வரலாறு வரலாறுகளை தாங்கி நிற்கின்ற பகுதி தான் இந்த கோவை பகுதி. சுயமரியாதை இயக்கத்துடைய இரண்டாவது மாநாடு இதே கோவை மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்றது. அந்த வகையில சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு மாநாடு இன்றைக்கு கோவையில் நடத்தப்படுவது மிக மிக பொருத்தமாக நடந்து கொண்டிருக்கிறது. எப்பவுமே ஒரு நிகழ்ச்சியில கடைசியா பேசுவது கொஞ்சம் கஷ்டம். அது மிகப்பெரிய பேச்சாளர்கள்லாம் பேசியிருக்கிறாங்க. அதுவும் இது மாநாடு, இரண்டு நாள் மாநாடு. மாநாட்டை துவங்கி வைத்து கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்கள் எழுச்சியுரை ஆற்றிருக்கிறாங்க. அதே போல மாநாட்டில் பல்வேறு அரங்கங்கள் நம்முடைய தலைவர்கள், திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் பலர் பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக கருஞ்சட்டை அரங்கத்தில் திராவிடர் கழகத்துடைய துணைத் தலைவர் ஐயா கலி பூங்குன்றன் பேசினார். அதே போல கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆ ராசா அவர்கள், கழகத்துடைய கொள்கை பரப்பு செயலாளர் சகோதரர் எழிலரசன் அவர்கள், மாணவர் அணி செயலாளர் ராஜீவ்காந்தி ஆகியோர் இங்கே உரையாற்றி இருக்கிறாங்க.
அதே போல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசியிருக்கிறாங்க. புலவர் செந்தலை கௌதமன் ஐயா, தங்கை மதிவதனி, கவிஞர்கள், ஊடகவியலாளர்கள் என ஏராளமானோர் பல்வேறு தரப்புகளில் இரண்டு நாள் உரையாற்றியிருக்கிறாங்க. அதே போல இன்று மாலை உரிமை முழக்க பேரணி மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்று முடிந்திருக்கிறது. மாலை மூன்று மணியிலிருந்து நான் மூணு மணிக்கு கோயம்புத்தூர் வந்து சேர்ந்தேன். பல்வேறு நிகழ்ச்சிகள், அரசு நிகழ்ச்சிகள், கழகத்துடைய முக்கிய நிர்வாகிகள் வீட்டுக்கெல்லாம் சென்று சென்று கிட்டத்தட்ட ஒரு ஆறே முக்கால் மணிக்கு இங்கே வந்தேன். கோவையில் எங்கே சென்றாலும் அங்கங்கே கருப்பு சட்டை அணிந்த இளைஞர்கள், குழந்தைகள் எங்கு போனாலும் பார்த்தேன். அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. அப்பொழுதே இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி, எவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குன்னு எனக்கு தோணுச்சு. இங்கே அக்கா அருள்மொழி அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், நாளை சட்டமன்றம் இருக்கின்றது. அதே போல அண்ணன் சுபவி அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, தயக்கத்தோடு கூப்பிட்டேன் அப்படின்னு. அக்கா அருள்மொழி இங்கே பேசும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி நாளை சட்டமன்றம் இருக்கிறது, கேள்வி பதில் நேரம் இருக்கின்றது, கேள்வி கேட்பாங்க, அங்கே பதில் சொல்லணும், அது எவ்வளோ பெரிய கடமை, பொறுப்பு, அதையும் மீறி இங்கே வந்திருக்கிறாரு அப்படின்னு. நிச்சயமாக அது மிகப்பெரிய பொறுப்பு தான். ஆனால் அது நான் அதை விட மிக மிக முக்கியமான கடமையாக, பொறுப்பாக நான் கருதுவது இன்றைக்கு இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றது. எனவே மீண்டும் இந்த வாய்ப்பை அளித்த அண்ணன் சுபவி அண்ணன் அவர்களுக்கும் இந்த திராவிடர் இயக்க தமிழர் பேரவை நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தமிழ்நாடு அடைந்துள்ள அத்தனை வளர்ச்சிக்கும் அடித்தளமிட்டதுன்னா அது நம்முடைய சுயமரியாதை இயக்கம் தான். இதை யாராலும் மறுக்க முடியாது. ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்க பிரச்சாரத்தை தொடங்கிய காலத்தை நான் இப்பொழுது நினைத்து பார்க்கின்றேன். இயக்கத்துடைய கொள்கைகளை தந்தை பெரியார் அவர்கள் பலத்த எதிர்ப்புக்கு எதிரே தான் மீறிதான் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த பிரச்சாரத்தை அவர் மேற்கொண்டார். பெரியார் அவர்கள் வாழ்நாளில் பயணம் செய்த மொத்த தூரம் எவ்வளவு தெரியுமா? பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர். இன்றைக்கு இருப்பது போல சாலை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், மின்சார வசதிகள் அப்ப கிடையாது. இருந்தாலும் அந்த காலத்திலேயே பெரியார் இவ்வளவு தூரம் பயணித்திருக்கிறார் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். தந்தை பெரியார் அவரது வாழ்நாளில் கலந்து கொண்ட மொத்த பொதுக்கூட்டங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? பத்தாயிரத்தி எழுநூறு பொதுக்கூட்டங்கள்ல அவர் கலந்திருக்கிறார், பேசியிருக்கிறார். அதே போல் தந்தை பெரியார் அவர்கள் ஆற்றிய உரைகளுடைய நேரம் ஒன்னா தொகுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரம் பொதுக்கூட்டங்கள்ல பேசியிருக்கிறார். இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரம். தான் இறப்பதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பு கூட பொதுக்கூட்ட மேடையில முழங்கியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியாரை போல தன்னுடைய கொள்கைக்காக உழைத்த தலைவர் உலக வரலாற்றிலே எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டார்.
பெரியார் இறந்து ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் தமிழ்நாட்டினுடைய அரசியலை இன்றும் அவர்தான் தீர்மானித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அதுதான் பெரியாருடைய சிறப்பு. நான் இன்னும் பெருமையாக சொல்லணும்னா, இன்னைக்கு இவருடைய அழைப்பை ஏற்று நான் வந்திருக்கிறேன். திமுகவுடைய இளைஞரணி செயலாளராக வந்திருக்கிறேன், அதுவும் பெருமைதான். இங்க எல்லாரும் சொன்னது போல விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்திருக்கிறேன், அதுவும் பெருமைதான். தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக வந்திருக்கிறார், அதுவும் பெருமை தான். ஆனால் அதை எல்லாத்தையும் விட மிக பெருமையாக நான் கருதுறது என்னன்னா, உண்மையான பெரியாருடைய கொள்கை பேரனா நான் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கேன், இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கின்றேன். அதனால்தான் தொண்ட பெரியாருடைய தொண்டர்கள் மத்தியில் பேசும்போது எனக்கு தனி விதமான ஒரு உத்வேகம் ஏற்படுகின்றது, தனி தெம்பு வருகின்றது. அதற்கு காரணம் என்னன்னா, உலக வரலாற்றிலேயே தந்தை பெரியாருக்கு கிடைத்த தொண்டர்களைப் போல வேறு எந்த இயக்கத்திற்கும் எந்த தலைவருக்கும் கிடைத்தது கிடையாது. அரசியல் கட்சியாக இருந்தா அது என்னைக்காவது ஒரு நாள் தேர்தலில் நிற்கும், போட்டி போடலாம், ஏதாவது ஒரு பொறுப்பு கிடைக்கும். ஆனா பெரியாருடைய தொண்டர்கள் அவருடைய கொள்கையை கொண்டு செல்வதற்காக அடிபட்டார்கள், மிதிப்பட்டார்கள், வெட்டப்பட்டார்கள், சிறையில் அடைக்கப்பட்டார்கள், ஏன் இன்னும் சொல்லுவோம்னா கொலை கூட செய்யப்பட்டார்கள். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த தொண்டர்கள் தான் பெரியாருடைய கொள்கை தொண்டர்கள். இவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகு இன்றைக்கு பெரியாருடைய கொள்கைகள் ஒவ்வொன்றாக வெற்றி பெற்று வருவதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். குறிப்பாக சுயமரியாதை இயக்க மாநாடுகளில் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்ட அம்சங்களை பேரறிஞர் அண்ணா அவர்கள், அதன் பிறகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள், அவங்க வழியில் வந்த இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அதை சட்டமாக்கிட்டு வராங்க. பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்தார். பெண்களுக்கு குடும்ப சொத்துல சம உரிமை உண்டுன்னு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சட்டமாக்கினார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இதெல்லாம் பெரியாருடைய கொள்கைகள், பெரியார் ஆசைப்பட்ட விஷயங்கள். அதே போல பெரியாருடைய நெஞ்சில் தைத்த முல்லை எடுக்கும் விதமாக அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சட்டமாக்கினாங்க. அது மட்டுமல்ல, பெண்கள் ஆண்களைப் போல வேலை செய்ய வேண்டும், படிக்க வேண்டும் என்று சுயமரியாதை இயக்கத்துடைய முதல் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய திட்டங்களால் தமிழ்நாட்டில் ஆணுக்கு நிகராக மகளிரும் தொழில் முனைவோர்களாக உருவாகி வருகின்றார்கள். பெண்களும் படிக்கிறாங்க. பெண்கள் கல் பள்ளி பள்ளிக்கூடம் படித்தா மட்டும் பத்தாது, உயர்கல்வி படிக்கணும்னு தலைவர் அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அதுதான் புதுமை பெண் திட்டம். அரசு கல்லூரியில் படிச்சு உயர்கல்வி படிக்க எந்த கல்லூரியில் போய் சேர்ந்தாலும் மாதம் ஆயிரம் ரூபாய். கிட்டத்தட்ட புதுமை பெண் திட்டத்தின் மூலமா தமிழ்நாடு முழுக்க மூன்றரை லட்சம் குழந்தைகள், மாணவிகள் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார் நம்முடைய உள் கல் கல்வி உதவி தொகையாக, ஊக்கத்தொகையாக கொடுத்துட்டு இருக்கார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.
இன்னொன்று, தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்த பொழுது தமிழ்நாட்டில் பெரும்பாலான மக்களுடைய பெயரோடு பின்னாடி அவங்க பின்னாடி ஜாதி பேர் இருக்கும். ஆனா தந்தை பெரியார் அவர்கள் மறைந்த பொழுது தமிழ்நாட்டில் யாருடைய பெயருக்கும் பின்னால் ஜாதி பெயர் போட்டுக்கொள்வதில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்தை வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க, ஜாதி பெயரை போட்டுக்கொள்ளாத மக்கள் இருப்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான். இதுதான் சுயமரியாதை இயக்கத்துடைய மிகப்பெரிய வெற்றி. இவை இன்றைக்கு இவையெல்லாம் நடைமுறைக்கு வந்திருக்கின்றன என்றால் அதற்கு காரணம் கழகம் ஆட்சி அமைக்கும் போதெல்லாம் மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கைகள் தான் காரணம். இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாம தான் தமிழ்நாட்டை எப்படியாவது ஆக்கிரமிக்க வேண்டும் என்று பாசிஸ்டுகள் வெறி பிடித்து அலைந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கழகத்தை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறாங்க. இங்கே கூடியிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பெரியார் தொண்டர்கள் மத்தியில நின்று கொண்டு நான் உறுதியோடு சொல்கின்றேன், கருப்பு சிவப்பு வேட்டி கட்டி இருக்கக்கூடிய திமுகவுடைய கடைசி தொண்டன் இருக்கின்ற வரை, இந்த மண்ணில் இருக்கின்ற வரை பாஜகவுடைய அந்த கனவு என்றைக்கும் பலிக்கவே பலிக்காது. இன்னொரு உதாரணம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்து நான்கு மாதங்கள் தான் ஆகிறது. ஏப்ரல் மாசத்துல இருக்கும். இந்த நான்கு மாதங்கள் நடைபெற்ற மட்டும் மட்டும் நீங்க நினைச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு வேகமாக நம்முடைய தமிழ்நாட்டை, தமிழ் பண்பாட்டை, கலாச்சாரத்தை அழிக்க நினைக்கிறாங்க என்று இந்த நாலு மாதம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. முதல்ல புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று எடுத்துட்டு வந்தாங்க. புதிய கல்விக் கொள்கைன்ற பேர்ல மும்மொழி கொள்கையை கட்டாயப்படுத்தி தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு தமிழ் அரசு பள்ளிகள்ல ஹிந்தி திணிப்பை கொண்டு வந்து முயற்சி முயற்சித்தாங்க. இன்றைக்கு தமிழ்நாடு ஆரம்பிச்சு இன்னைக்கு மகாராஷ்டிரம், கர்நாடகா, கேரளா என நாடெங்கும் ஹிந்தி திணிப்புக்கு எதிரான குரல்கள் ஆரம்பிச்சிருக்குன்னா அதற்கு முதல்ல விதை போட்டது நம்முடைய தமிழ்நாடு. மும்மொழி கொள்கையை ஏற்கலைன்னா தமிழ்நாட்டு பள்ளி கல்வித்துறைக்கு தர வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை தரமாட்டேன்னு ஒன்றிய அமைச்சர் சொல்லுச்சு. பதிலுக்கு நம்ம முதலமைச்சர் என்ன சொன்னாரு? நீ புதிய கல்விக் கொள்கைன்னு மும்மொழி கொள்கைன்னு நீ இந்தி திணிப்பை கொண்டு வர முடியாதுன்னா, ஏத்துக்க முடியாதுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தரமாட்டேன்னு சொல்ற. நீ பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தா கூட நான் உன் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அது மட்டும் இல்ல, நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் நம்ம மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய நாலாயிரம் கோடி ரூபாயை ஒன்றிய அரசு தர மறுக்குது. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு உத்தரப்பிரதேசத்துக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் கொடுக்கப்படுகின்ற அந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு நிதி தமிழ்நாட்டுக்கு மட்டும் நிறுத்தி வைக்கப்படுகின்றது. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் புயலோ வெள்ளமோ மழையோ வந்தா கொடுக்க வேண்டிய நிவாரண நிதியை கொடுக்குறாங்களா? அதுவும் ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்துது. அது மட்டும் இல்ல, இப்ப சமீபத்தில் டீலிமிட்டேஷன் அப்படின்னு சொல்லி நம்முடைய மாநில உரிமைகளை பறிக்கிறாங்க.
இப்ப முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்கு. முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் தமிழ்நாட்டிலிருந்து போயிருக்கிறாங்க. இந்த டீலிமிட்டேஷன் மட்டும் வந்துச்சுன்னா எட்டு மக்களவை தொகுதிகளை குறைப்பதற்கான திட்டத்தை ஒன்றிய அரசு கையில் எடுத்திருக்கு. இந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிராக நம்முடைய தலைவர் அவர்கள் இந்திய அளவில் அனைத்து தலைவர்களையும் அழைத்து சென்னையில மிகப்பெரிய ஒரு மாபெரும் ஆலோசனை கூட்டத்தை கூட்டத்தை நடத்தி காட்டினார். பாசிஸ்டுகளுடைய இந்த சூழ்ச்சிகளை ஒழித்து மாநில சுயாட்சியை நிலைநாட்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு உயர்மட்ட குழுவை அமைச்சிருக்கிறாங்க. சட்டப்பேரவையில் இந்த அறிவிப்பு வந்ததும் பாசிஸ்டுகள் கதற ஆரம்பிச்சுட்டாங்க, தவிக்கிறாங்க. ஆனா அந்த காரணத்தை நம்மால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா பாஜகவோடு சேர்ந்து அடிமை அதிமுகவும் கத்துறாங்க, கதறாங்க, தவிக்கிறாங்க. அதற்கு காரணம் காரணம் என்ன காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு எட்டு மாசத்துக்கு முன்பு எதிர்க்கட்சி தலைவர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? எந்த காலத்திலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் பாஜகவோடு எந்த உறவும் கிடையாது, எந்த கூட்டணியும் கிடையாது சொன்னாரா இல்லையா? ஆனா இன்றைக்கு என்ன நிலைமை? அதிமுகவை காப்பாற்ற முடியாம ஒரே ஒரு ரெய்டு தான் நடத்துனாங்க. இன்றைக்கு பாஜகவுடைய காலடியில் விழுந்து கிடக்கின்ற எடப்பாடி பழனிசாமி பழனிசாமியை பார்த்து இன்றைக்கு தமிழ்நாடு மக்கள் அனைவரும் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவையும் காப்பாற்றக்கூடிய ஒரே தலைவராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சருடைய குரல் இன்றைக்கு இந்தியா ஒன்றியம் முழுவதும் எதிரொலிக்கின்றது. அதனால்தான் இன்னைக்கு நம்ம முதலமைச்சருடைய பேரை கேட்டா அவங்களுக்கெல்லாம் பயம் வருது. இன்னும் சொல்லப்போனா பாஜகவை இந்தியாவிலேயே நேருக்கு நேர் நின்று நெஞ்சை நிமிர்த்தி எதிர்க்கின்ற ஒரே இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று, ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும் என்று பாசிஸ்டுகள் இன்றைக்கு என்னென்னமோ திட்டத்தை கொண்டு வராங்க. நான் அவர்களுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூறிய ஒன்றை மட்டும் இங்கே நினைவுபடுத்த விரும்புகின்றேன். பேரறிஞர் அண்ணா சொன்னது, பதவி என்பது தோளில் கிடக்கின்ற துண்டு, ஆனால் கொள்கை என்பது இடுப்பில் கட்டியிருக்கக்கூடிய வேஷ்டி என்று சொன்னார் அண்ணா அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினர் என்றைக்கும் பதவிக்காக கொள்கையை விட்டுக் கொடுக்காதவர்கள். இரண்டு வாரங்களுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்தது. அதாவது சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படுகின்ற மசோதாக்களுக்கு ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் மூன்று மாதங்களுக்குள் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்ற தீர்ப்பை பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய தலைவர் அவர்கள்.
சுதந்திர தின விழாவில் நம்முடைய கொடியை ஏற்றுவதற்கு உரிமையை எல்லா மாநில முதலமைச்சருக்கும் பெற்றுக் கொடுத்தவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் இந்திய ஒன்றியத்தின் அனைத்து சட்டப்பேரவைகளுக்கும் அதனுடைய உரிமைகளை பெற்றுத்தந்த முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய தலைவர் அவர்கள். எனவே மாநில உரிமைகளை, மதச்சார்பின்மையை பாதுகாக்கின்ற நமது பயணம் இன்னும் உறுதியோடு தொடர்கின்றது. இந்த பயணத்தில் நாம் வெற்றி பெற பாசிஸ்டுகளையும் அடிமைகளையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் கட்டாயம் வீழ்த்தியாக வேண்டும். இது அமித்ஷாவுடைய வேட்டைக்காடு அல்ல, நம்முடைய தமிழ்நாடு என்பதை நாம் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் எனும் போரில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். அந்த போருக்கான பாசறையை இப்பொழுதே நாம் தயார்படுத்த வேண்டும். ஒரு பாசறைனா எப்படி இருக்கணும்னு அதற்கும் பேர் என் அண்ணா தான் சொல்லியிருக்கிறார். பாசறையில பலவிதமான போர்க்கருவிகளும் வீரர்களும் இருப்பார்கள். போர்க்கருவிகளின் வகையையும் அவற்றின் எண்ணிக்கையும் நாம் வளர்ந்து கொண்டே போகும். பாசறையிலே வெறும் வாள்களை விட்டு மட்டும் வைத்திருந்தால் போதாது, அங்கே கேடயங்களும் இருக்க வேண்டும். இந்த ஆயுதங்கள் மட்டும் போதாது, இதை எல்லாவற்றையும் பயன்படுத்த பயிற்சி பெற்ற ஒரு வீரன் வேண்டும். வீரர்கள் மட்டும் இருந்தால் போதாது, அந்த வீரர்களை எல்லாம் வழிநடத்தி செல்ல வீரமிக்க ஒரு படைத்தலைவன் இருக்க வேண்டும் என்று அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் பாசறையும் அண்ணா சொன்னது போல தொடர்ந்து வளர்ந்து கொண்டே வருகின்றது. நம்முடைய பாசறையில இளைஞர்கள், மாணவர்கள், மகளிர் அத்தனை பேர் இருக்கிறாங்க. பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், கருத்தாளர்கள், களப்பணியாளர்கள் இருக்கிறாங்க. கருப்பு சிவப்பு கொடிக்காக தங்களுடைய உயிரையே கொடுக்கக்கூடிய கலைஞருடைய உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் இருக்கிறாங்க. நம்மை எல்லாம் வழிநடத்தி செல்ல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் முதுகெலும்புள்ள ஒரு படை வீரனும் நமக்கு இருக்கிறார். அவருடைய தலைமையில இன எதிரிகளையும் துரோகிகளையும் நிச்சயம் நாம் வீழ்த்தி காட்டுவோம். நமது தலைவர் அவர்கள் இட்ட கட்டளைப்படி நிச்சயம் இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும். இருநூறு தொகுதிகளில் வெல்ல வேண்டும்னா இந்த கோவை மாவட்டத்தில் உள்ள அத்தனை தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயித்தாக வேண்டும். அதற்கு இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு மாநாடு ஒரு நல்ல துவக்கமாக இருக்க வேண்டும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று சொல்லி இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்த அண்ணன் சுபவீரர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நிறைவு பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி.
நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் நம் பேரவைத் தலைவர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்.